கும்பராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு கிரக பலன்கள் என்னென்ன கிடைக்க போகுது, இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் கஷ்டமாகவே இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதை உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக தாங்க இருக்கார். கடந்து வந்த பாதைகள் வேணால் கஷ்டமாக இருந்திருக்கலாம், கல்லு முள்ளுமா இருந்திருக்கலாம். எதிர்க்க இப்போ நடக்க போகிற பாதையும் ஏதோ ஒரு கல், பெரிய பெரிய கல்லும் குண்டு குழியுமா இருக்கலாம். ஆனால் வரக்கூடிய பாதை உங்களுக்கு பூ பாதை போட்டு உங்களை கூப்பிடுதுங்க. இந்த பாதையில் நடக்கிறதுக்கு ஒரு செப்பல் மாதிரி ஏதாவது ஒரு உதவிக்கு தான் ஏதாவது கிடைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் எதிர்காலத்தில் நீங்கள் நடந்து போகும்பொழுது எதுவுமே தேவையில்லை, வெறும் காலாலேயே நீங்கள் நடந்து போகலாம். இப்போ அந்த உதவியைத்தான் இறைவன் உங்களுக்கு செய்கிறார். கரடு முரடாக இருக்குது, கல் முள்ளுலாம் நடந்துட்ட, வலியே தாங்க முடியல, இருந்தாலும் கடந்து வந்துட்டல்ல நீ. இதற்கு மேல் நீ வரக்கூடிய பாதையில் ஒரு கால் பாதுகை உனக்கு எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துறேன், மெதுவாக நடந்து வா, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத இறைவன் இப்போ உங்களுக்கு சொல்கிறார். இது நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டந்தாங்க, நிறைய சங்கடம்தான், அவ்வளோ வலிகள் தான். பண விரயம், ஒரு உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உறவுகளுக்குள்ள பெரிய பெரிய பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் போனது எல்லாத்தையும் கடந்துட்டீங்க. இப்போ அதிலிருந்து ஏதோ சில பாதிப்புகள் தான் இருக்கும், பெரிய பாதிப்புகள் இருக்காது, அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ வரக்கூடிய காலங்களில் ஏதோ சின்ன சின்னதாக இருக்கும். அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்படும். எப்படியா இருந்தாலும் உங்களுக்கான அந்தஸ்து கௌரவம் எந்த காலத்திலையும் குறையாதுங்க. பேசுகிறவங்க பேச தான் செய்வாங்க. நீங்கள் வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். அதுக்கெல்லாம் நாம் இடம் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது, நாமளும் பேசக்கூடாது. ஒன்று நம்ம பேசக்கூடாது, இன்னொன்று பேசுகிறத காது கொடுத்து கேட்கக்கூடாது. இது ரெண்டை மட்டும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தங்க. கும்பராசிக்கு இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் கொஞ்சம் உங்களை பாடாதான் படுத்திட்டாரு. இனி வரக்கூடிய காலங்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறாரு. படுத்தின பாட்டுக்கெல்லாம் சேர்த்து மாறுதலை ஏற்படுத்துவார். சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சூரியனால் நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. செய்த வேலைக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கும், பொருளாதாரம் மேம்படும், வாழ்க்கை துணை சரியாக அமையும், வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை தீரும், கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். குழந்தைங்களும் சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டவங்களுக்கு இப்போ அந்த குழந்தைங்களாம் சரியான அமைப்பில் வந்து உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. சொல்கிற பேச்சே கேட்க மாட்றாங்க, காலேஜ் படிக்கிறான் ஒன்றும் செய்ய மாட்றாங்க, அவன் இஷ்டத்துக்கு தாங்க நடந்துக்கிறான், பயமாக இருக்குங்க அவனை நினச்சி நிறைய பதட்டப்பட்டிருப்பீங்க. இப்போ தன்னால் அவங்களுக்கு உங்களை புரிய ஆரம்பிக்கும், எதற்காக சொன்னீங்கன்னு புரிதல் ஏற்படும். அதனால் அவங்களாம் உங்களுக்கு கட்டுப்படுவாங்க, உங்கள் விருப்பம் போல் செயல்படுவாங்க. அந்த காலகட்டத்துக்கு சூரிய பகவான் உங்களுக்கான அந்தஸ்தை கொடுக்குறார்.
கௌரவத்தை கொடுக்குறார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான நன்மைகளை எல்லாம் குரு பகவானும் கொடுக்குறாங்க, சூரிய பகவானும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நல்ல அமைப்பு தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான், சூரியன், குரு, புதன் இவங்க எல்லாருமே நல்ல அமைப்பில் இருக்கிறாங்க. சந்திரன் நல்ல அமைப்பு, சுக்கிரன் நல்ல அமைப்பு, ராகு கேதுல ராகு வந்து கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் கேது நல்ல அமைப்பு. இதை மாதிரி எல்லாருமே உங்களுக்கு நல்ல நல்ல அமைப்புகளில் தான் இருக்காங்க. இப்போ சூரியனால் நிறைய மாற்றம் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குரு பகவான் தொழில் வளர்ச்சியை கொடுத்துட்றாருங்க. தொழிலே இல்லை, எனக்கு வேலையே இல்லை, வேலை போயிடுச்சுங்கன்னு வைங்க, தன்னால் வேலை வரும். நீங்கள் அந்த தவறை செய்யலைன்னு சொல்லி உங்களுக்கான வேலையை திருப்பி கொடுத்துருவாங்க. வேலை தேடுவீங்க, புதிய வேலைக்கு போவீங்க, சம்பள உயர்வோடு போவீங்க, வெளிநாட்டுக்கு போவீங்க, வெளியூருக்கு போவீங்க. மாறுதலை தேடி நீங்களே ஓட ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நம்ம வேற எங்கேயாவது போகணும், வேறு ஏதாவது பண்ணணும், இந்த சூழ்நிலையிலேருந்து கொஞ்சம் மாறுதல் கிடைச்சா நம்ம மன நிறைவாக இருக்கலான்ற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலம் தாங்க உங்களுக்கு. சரியான அமைப்பில் தான் இருக்குது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். நான் அதை செய்கிறேன், நீ இதை செய்யின்னு அடிக்கடி சண்டை போட்டுக்குவீங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா செய்யணும்னு முடிவு பண்ணுவீங்க. இதெல்லாம் நான் செய்கிறேன், இதெல்லாம் நீ செய்யின்ற அளவுக்கு தெளிவான அமைப்பு ஏற்பட்டுடும். குடும்பத்தை சரியான வழியில் கொண்டுட்டு போவீங்க. நிர்வாகம் சரியாக இருக்கும், குடும்ப நிர்வாகம் சரியாக இருக்கும். குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்குவீங்க, நல்லபடியாக வளர்ப்பீங்க. இதை எல்லாத்தையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட பிள்ளைங்களுக்கும் சேர்த்து தான் கொடுக்குறார். புத்திசாலியாக இருக்குங்க. இப்போ உங்கள் கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தெரிஞ்சு வளருங்க குழந்தைங்க. அனாவசிய செலவுகளுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்காதுங்க. சில பிள்ளைங்க பார்க்குறதெல்லாம் கேட்டு தொல்லை பண்ணுங்க. ஆனால் உங்கள் பிள்ளைங்க பாருங்கள், கொஞ்சம் நிதானமாக இருப்பாங்க. உங்களுக்கே பெருமையாக இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். அந்த குடுப்பனையில் நீங்கள் இருக்கிறீங்களான்னு பாருங்கள். பிள்ளைங்க சொன்னதை கேட்குங்க, நிதர்சனத்தை புரிஞ்சுக்குங்க, வாழ்க்கையோட அமைப்பை புரிஞ்சுக்கிட்டு நடக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு புதன் பகவான் மூலம் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் கிடைக்குதுங்க. எல்லாம் சரியான இடத்துல சரியான வழியில் உங்களுக்கு ஏற்பாடுகளை கொடுத்துட்ருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் ஒன்றும் பெரிய கவலை கிடையாது. வண்டி வாகனத்தில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. காலெல்லாம் பார்த்துக்கோங்க, காலில் ஏதோ அடிப்படாமல் பார்த்துக்கோங்க. பாதத்தில் இருக்கார் சனி பகவான். அப்படி இருக்கும்போது பாதத்தில் அடிப்படுறதுக்கு இல்லை பாதம் ஏதாவது காலில் ஏதாவது வலிகள் ஏற்படுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பார்த்து நிதானமாக செயல்படுங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது செவ்வாயால் ஏதாவது சின்ன சின்ன விபத்துக்கள் வர வாய்ப்பு இருக்குது. எதிர்க்க வரவங்க எப்படி வராங்களோ நமக்கு தெரியாது. அதனால் நீங்களும் ஃபாஸ்ட்டாக ஓட்டாதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க.
அதே போல் இடம் வாங்குற, வீடு கட்டுறன்றவங்களும் ஏற்கனவே கட்டிகிட்டு இருக்கவங்க கட்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ புதுசாக ஆரம்பிக்க போகிறேன்னா கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க, அதுக்கப்புறம் ஆரம்பித்து செஞ்சிங்கன்னா ஜெயிச்சிடலாம். அதே போல் கடன் மட்டும் இந்த காலகட்டத்தில் வாங்காதீங்க. கடன் அடையாது, கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். முடிக்கணும்னு நினச்சாலும் முடியாது, தவியாக தவிச்சிருவீங்க, அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் பார்த்து கடன் வாங்காத அமைப்பில் ஏற்படுத்திக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. மனசுக்குள்ளே குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் அப்படிப்பட்ட பிரச்சனை இல்லையா, அதனால் எப்பயும் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், பதட்டமாக இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. அதுவே தான் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. திருப்பி மாறுதல் ஏற்படும். காலம் சரியான கனிவான காலத்துக்கு வந்துடுச்சு. கொஞ்சம் நீங்கள் நிதானமாக தைரியமாக இருந்துட்டால் போதும், சஞ்சலப்படக்கூடாது. எதை எடுத்தாலும் மனசுக்குள்ளே நம்மளுக்கு இது கிடைக்கலையே அது கிடைக்கலையேன்னா சஞ்சலம் படும். அதெல்லாம் ஏற்றுக்காதீங்க. எல்லாம் கிடைச்சிருங்க வாழ்க்கையில். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க போகிறதும் இல்லை, நமக்கு எதுவும் கிடைக்காம போக போகிறதும் இல்லை. அதை உறுதியாக நம்புங்க. சுக்கிரன் உங்களுக்கு நிறைய இடத்துல நல்ல மாற்றத்தை தராருங்க. திடீர் பொருளாதார வரவு, திடீர் பண வரவு, திடீர்னு ஒரு உத்தியோகம் திடீர்னு கிடைக்கும். அந்த வேலை அது கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா இப்போ வரும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும், அரசாங்க பணி கிடைக்கும். இதை எல்லாத்தையும் உங்களுக்கு சுக்கிரன் தராரு. உறவுகள் வருவாங்க, திடுதிப்புன்னு உறவுகள் வந்து உங்களை பார்த்துட்டு போகணும்னு வந்தாங்க அப்படின்வாங்க. அவங்க யார் 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்துருக்கலாம். அவங்களால உங்களுக்கு பெரிய நன்மையும் இருக்காது, தீமையும் இருக்காது. மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், பரவாயில்லையே நம்ம நாள் கழித்து ஒரு நட்பை பார்க்குறோம், ஒரு உறவை பார்க்குறோன்னும் பொழுது ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம். இதெல்லாம் உங்களுக்கு சுக்கிரனால் கிடைக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு சுமாரான பலன் கொடுக்குறாருங்க, தப்பு கிடையாது. முதல்ல இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ ஓரளவுக்கு மாற்றத்தை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தராருங்க. சிறப்பான பலனாக தான் இருக்குது. பொருளாதார வரவு இருக்குது, வேலை வாய்ப்பு இருக்குது, கணவன் மனைவி குடும்பம்லாம் ஒரு ஒற்றுமையாக ஆகிறதுக்கான வழிவகையை செய்கிறாரு. உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் தீரும், ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. கனவுலையும் நினச்சி பார்க்காதீங்க உங்களுக்கு எதாவது ஆகிடும்ட்டு. ஒரு சிலவங்க அதான் சொல்லுவாங்க, எனக்கு நான் இதுக்கு மேலே இருக்க மாட்டேங்க, போயிடுவோம் போல இருக்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அதெல்லாம் கிடையாதுங்க. ஏதோ ஒரு 2 நாள் இருந்துட்டிங்கன்னா வந்துடுவீங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, தைரியமாக வாங்க. ஆயுள் தீர்க்கம் இருக்குது, நல்லபடியாக இருப்பீங்க. சின்ன பிரச்சனைக்கெல்லாம் மனசை கலங்க விடக்கூடாது. தைரியமானவங்க தான். சில இடங்களில் நம்மளை மீறி ஒரு பிரச்சனை வரதானே செய்யும், மனுஷங்க தானே. அதே போல் சம்பள உயர்வு கிடைக்கும். எங்கே போனாலும் எந்த வேலைக்கு போனாலும் ஒரு உயர்வான சம்பளம், உங்கள் தகுதிக்கேற்ற சம்பளம், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் சனி பகவான் இப்போ கொடுக்குறார். ஒன்றே ஒன்று தான், தேவையில்லாத வாக்குவாதம் செய்யக்கூடாது, தேவையில்லாத பேசக்கூடாது, போகக்கூடாத இடத்துக்கெலாம் போகக்கூடாது. இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க கூப்பிடுவாங்க, சொந்தக்காரங்க கூப்பிடுவாங்க, அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு சொல்லிட்டு தகாத செயல்களில் மட்டும் ஈடுபடக்கூடாது. இப்போ அந்த நேரத்தை ஆசையை தூண்டுற மாதிரியான வகைகள்லாம் அவங்க பண்ணி வைப்பாங்க. தீய பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடாது. அந்த மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஏன்னா கூட இருக்கிறவங்கெல்லாம் நல்லவங்களாம் கிடையாது. உங்களை ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ உங்களை தப்பானவங்களா சித்தரிக்கணும், இல்லை தப்பானவங்களா மாற்றி விடணும். இந்த ஒரே காரணத்துக்காக உங்களை இதெல்லாம் செய்ய வச்சிருவாங்க. இவ்வளோ பிரச்சனையில எப்படிப்பா நீ நிமிர்ந்து நிற்கிற, உன்னை ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால் இதுக்கெல்லாம் இடம் கொடுத்துறாதீங்க. பேசும்போது நிதானமாக பேசுங்க. சில இடங்களில் தவிர்ப்பது நல்லது. போகக்கூடாத இடத்துக்குலாம் போகக்கூடாது. குடும்பம் தான் முக்கியம், குடும்ப உறுப்பினர்கள் தான் முக்கியம், வாழ்க்கை தான் முக்கியம், அம்மா அப்பா தான் முக்கியன்றத மனசில் நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் நல்லா தான் இருக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரியில்லை, அது பரவாயில்ல. அதை இந்த கிரகமும் சரி பண்ணிக்கோங்க, நீங்களும் சரி பண்ணிடுவீங்க. சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா போதும். ராகுவால் பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. அப்போ பொருளாதாரத்தால் இனிமேல் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எல்லா இடத்துல இருந்தும் மாறுதல் கிடைக்குது. சுய சிந்தனை ஏற்படும், வைராகியம் ஏற்படும், திடகாத்திரமாக நிற்பீங்க. உங்கள் முன்னாடிலாம் நிமிர்ந்து நிற்கிறோம் பாருன்ற ஒரு வைராக்கியத்தெல்லாம் இப்போ வந்து ராகு பகவான் கொடுக்குறார். தெளிவாக தான் இருக்கிறீங்க. அப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இறைவனோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குதுங்க. கேதுவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பகைகள் தான் கொஞ்சம் வளர்கிற மாதிரி இருக்குது. புதிய பகைகள் கிடையாது. இருந்தாலும் பழைய பகை உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்திகிட்டே தான் இருக்கும். அண்ணன் தம்பி சண்டை இருக்குதா, அது எப்பயும் இருக்கிற மாதிரியே இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை கூட கொஞ்சம் அப்பப்போ தலை தூக்கும். இருந்தாலும் சில இடங்களில் பொறுத்து தான் போய் ஆகணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன மிஸ்டேக் வரா மாதிரி இருக்கும். தேவையில்லாமல் வாக்குவாதம், பேசாமல் போகிறது, மூஞ்ச திருப்பிக்கிட்டு போகிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த டைம் உங்களுக்கு சங்கடமாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, கடந்துருவீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. இதை விட பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் பார்த்தாச்சு இல்லையா? இதெல்லாம் நீங்கள் சீக்கிரமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. கரெக்டாக பார்த்து வெளியே வந்துடுவீங்க. இறை சிந்தனை அதிகமாக இருக்குங்க. ஆன்மீக சிந்தனை வரும். இப்போ ஆசையாக இருப்பீங்க, எந்த கோயிலுக்காக போயிட்டு வரணும் அப்படின்ட்டு. இது நீங்கள் முடிவு பண்ணுறதே கிடையாது. அது நிறைய பேருக்கு தெரியல. நான் அந்த கோயிலுக்கு போகிறேன், இந்த கோயில், அதெல்லாம் நாம் முடிவு பண்ணுறது இல்லைங்க. இறைவன் ஏற்கனவே உங்களுக்கு அழைப்புதல் வச்சிட்டார். நீ இந்த நாளைக்கு, இந்த கிழமைக்கு, இந்த நேரத்துக்கு நீ என் சன்னிதானத்துக்கு வந்துடணுன்ட்டு. அதைத்தான் நம் மனசு சொல்லும். கோயிலுக்கு போகணுன்ற எண்ணத்தை ஏற்படுத்துறதே இறைவன் தான். இதனால் இப்போ உங்களுக்கு கோவிலுக்கெல்லாம் நிறைய போவீங்க. நிறைய உங்களுக்குள்ள ஒரு மாற்றம்லாம் கிடைக்கும் பாருங்கள். ஒரு தெளிவான அமைப்புக்கு வருவீங்க, அமைதியாக இருப்பீங்க. இதையெல்லாம் இப்போ இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதுங்க. ஹனுமன் வழிபாடு சிறப்பு உங்களுக்கு. காலபைரவர் வழிபாடு சிறப்பு. காலபைரவருக்கு பாகற்காயில் தீபம் முடிந்தால் ஏற்றிட்டு வாங்க. பாகற்காய் கிடைக்குதா வாங்குங்க. நல்லெண்ணெய் வாங்கி ஒரு திருச்சலை போட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அது ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா சிறப்புங்க. 4.5 6.
பைரவருக்கு அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபம் பாவற்காயில் ஏற்றி வச்சுட்டு வாங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஹனுமனுக்கு போயிட்டு வாங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, எங்கெல்லாம் போகணுன்னு தோணுதோ போயிட்டு வாங்க, தப்பு கிடையாது. ஆனால் இறைவனோட அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிது. அதை சரியான பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க. இந்த காலகட்டத்தை மட்டும் கொஞ்சம் கடந்துட்டிங்கன்னா போதுங்க. எல்லாமே எதிர்நோக்கி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலம். அதில் சிறப்பு வாய்ந்ததாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாம் உங்களுக்கு இறைவன் செயலாக அமையும்.